இன்றைக்கி சண்டே ஈவினிங் எங்கே போகலான்னு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் இன்ஸ்டாகிராமில் தையூரை பற்றி ஓவராக வந்து ஹைப் ஏற்றிட்டு இருந்தாங்க. லாஸ்ட் இயர் நாங்கள் போனோம். பட் ஆனால் அந்த இடத்துல வந்து எதுவுமே இல்லை, வாட்டரே இல்லை. பட் போயிட்டு ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகி தான் வந்தோம். சரி ஓகே, இப்போ லாஸ்ட்டு டூ த்ரீ டேஸாக ரொம்பவே மழை பெஞ்சுது, இன்றைக்கி கொஞ்சம் வெயில் அடிக்குது போகலான்னு சொல்லி முடிவு பண்ணி ஃபைனலாக இன்றைக்கி நாங்கள் லீவு, அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இன்றைக்கி லேக்குக்கு கிளம்பிட்டோம். ஸோ கொஞ்சம் தூரம் இருந்து பார்க்கும்போது நிறைய கூட்டம் இருந்துச்சு. சரி ஓகே, அந்த கூட்டம் எல்லாமே கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு கிட்ட போய் பார்த்தா எல்லா கூட்டமே வந்து அந்த லேக்குக்கு தான் வந்திருக்கு. ஸோ வாட்டர் ஃப்ளோவும் வந்து இந்த வாட்டி ரொம்பவே ஹெவியாக வந்திருக்கு. நாங்களும் வந்து பார்த்து ரொம்பவே ஹாப்பி ஆகிட்டோம். பட் ஆனால் நாங்கள் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு மாற்று துணி எதுவுமே நாங்கள் எடுத்துகிட்டு போகல. அங்கே போனோன்னே ரொம்பவே ஒரு மாதிரி செம்ம கடுப்பாயிடுச்சு. சே எடுத்துகிட்டு வந்திருந்தா அழகாக வந்து வாட்டரில் விளையாண்டுருக்கலாமே அப்படின்ட்டு. பட் இங்கே பார்த்தோம் அப்படின்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ சூப்பராக விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் வந்து நிறையா மீன் எல்லாமே கூட இங்கே வந்து வந்துட்டு இருந்துச்சு. ஸோ நாங்கள் அப்படியே வந்து அந்த ட்ரெஸ்லேயே வந்து அங்கே அழகாக குளிச்சுட்டு ஜாலியாக நாங்களும் கொஞ்ச நேரம் என்னோடய ஹஸ்பண்ட் கூட என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் கிளைமேட்டுமே லைட்டாக வெயிலும் இருந்துச்சு, நல்லா குளிர்ச்சியாகவும் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆஃப்டர் லாங் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே வந்தோம். நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். பொதுவாக நம்ம இந்த மாதிரி லேக்குக்கெலாம் வந்தால் குழந்தைங்களெல்லாம் விளையாட வைக்க பயப்படுவோம் இல்லையா? ஸோ இங்கே வந்தால் அந்த மாதிரி பயமே கிடையாது. கீழே தான் வாட்டர் ஃப்ளோ வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். மேலே வந்து அந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து இடுப்பளவுக்கு தான் தண்ணி இருக்கும். ஸோ அந்த பாப்பா நிற்கிறா இல்லையா, இந்த மாதிரி குட்டி பாப்பா நிறைய பேர் வந்து வந்தாங்க. சதீஷும் வந்து இந்த பாப்பா கூட வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அந்த பாப்பாவும் அவனுடைய பேரெல்லாம் சொன்னான். அப்புறம் அவங்களுக்கு பாய் காட்டினான். தண்ணி எடுத்து சதீஷ் மேலே அப்புறம் என்னோட மேலெல்லாம் தெளித்து ரொம்பவே ஹாப்பியாக விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ நாங்களும் ரொம்ப ஹாப்பியாக அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி வண்டி எடுத்து கீழே வரும்போது தான் இங்கே வந்து ஒரு ஜலகண்டேஸ்வரர் கோவில் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். கிட்ட போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து ஒரு நாலு குட்டி பசங்க வந்து அங்கே இருக்க விபூதியெல்லாம் எடுத்து அங்கே இருக்க சாமி சிலைக்கெல்லாம் போட்டு வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களாம் வெக்கப்பட்டு ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ரிட்டன் அகெயின் பேக் வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் சொன்னோம், அந்த மணி கொஞ்சம் அடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு மணியெல்லாம் அடித்து காட்டி அவங்க பேர்லாம் சொன்னாங்க. அவங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த பக்கம் உட்காந்து குக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த கோவில் வந்து எவ்ரி பௌர்ணமிக்கு வந்து ரொம்பவே பிரபலம் அப்படின்ற மாதிரி அந்த போர்டில் பார்த்தேன். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பௌர்ணமிக்கு வந்து கோவில் வந்து நம்ம விசிட் பண்ணலாம். இந்த ட்ரிப் வந்து எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.